பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்ம சேனல் இன்டர்வியூ பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் வீடியோ பண்ணியிருந்தோம், அடுத்து மில்லில் பண்ணியிருந்தோம், இப்போ உங்களோட கார்ப்பரேட் ஆஃபீஸில் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன மாதிரியான அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம் அதை பற்றி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க, அதெல்லாம் என்னென்ன அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீன், பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. நம்ம வந்து ஆர்ஜிஎஃப் சிஎஃப்எஃப்எஸ்னு ரெண்டு வகையான தீவனம் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வந்து மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துறீங்க. அந்த வரவேற்புனால இன்றைக்கி நாங்கள் சொந்தமாக ஆஃபீஸ் போகிற அளவுக்கு வளர்ந்துருக்கோம்.
ஓகே
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. ப்ளஸ் வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து புதுசாக Supplements லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே
எல்லா ஒரு அஞ்சு வகையான Supplements வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னு ஒன்று ஒன்று பார்க்கலாம். இது வந்து ஒரு சப்ளிமெண்டேஷன் சீரீஸாக வரும்.
Supplements புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்கீங்க. இதில் என்னென்ன டைப்லாம் இப்போ நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போது நிறையா இடத்துல Supplements பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் கூட உங்களோட ஃபீல்ட்லேயே நான் வந்து சப்ளிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி தான் கொடுக்கணும்னு சொன்னேன். அப்படி இருக்கும்போது செப்பரேட்டாக இப்போ இது ஏன் நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்க, இது என்ன ரீசன் அதுக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர், ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து ஃபீட்லேயே Supplements ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறம் ஏன் தனியாக Supplements விற்கிறீங்கன்னு. நாங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான கோட்டுக்கு என்ன சப்ளிமெண்ட் தேவையோ அதுதான் இது பண்ணியிருப்போம்.
ம்
ஏன்னா ஒரு சிக்கான கோட்டுக்கு உண்டான Supplements ஆட் பண்ணோம்னா அது வந்து ஓவர் டோசேஜ் ஆகிடும்.
ஓகே.
ஒரு ஹெல்த்தியான கோட்டுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான கோட்ஸுக்குன்னா Supplements தேவையோ அதான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஆடுங்க வந்து சப்போஸ் உடம்பு சரியில்லாமல் போனால், இல்லை ஆடுங்க வந்து கொஞ்சம் சிக்காக இருக்குன்னா எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்டேஷன் தேவை. அதுக்காக இப்போ Supplements லான்ச் பண்ணியிருக்கோம் பிரதர். இப்போ வந்து என்னென்ன லான்ச் பண்ணியிருக்கோம்னா, மினரல் லிக், ஆட்டுக்கான தாது உப்பு கட்டி,
ஓகே.
ரீப்ரோகேல் எஸ்ஜி கால்சியம் டானிக் ப்ளஸ் வந்து ரீப்ரொடக்ஷனுக்கு ஆடு அந்த குட்டி போடுறதுக்கு பாலுக்கு பெஸ்ட்டாக உள்ளது calcium tonic.
Calcium tonic.
Lamb kid malt, ஆட்டுக்கான பால் பவுடர், ஒரு மால்ட் பேஸ்டு, அதாவது பால் பவுடர்னா பால் பவுடர் மட்டும் இல்லாமல் ஒரு மால்ட் பேஸ்டு பால் பவுடர்.
ம் ம் ஓகே.
ஒரு vitamin tonic, vitamin plus minerals plus amino acids எல்லாத்தையும் மல்டிபிள் டானிக்ஸ் பிரதர். இது
ம் ம் ம்
இது வந்து ஒரு ஹை எண்ட், அதாவது ஒரு ஹை டெக்னாலஜியில் கொண்டு வந்த ஒரு liver tonic brother.
ம் Okay okay okay
இதோட அட்வான்ஸ் வேரியன்ட் இந்த five litre tonic brother.
okay okay okay.
இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, மார்க்கெட்டில் எவ்வளோ Supplements இருக்குது, அப்புறம் உங்களோடதுல என்ன டிஃப்ரென்ஸ்ன்ட்டு.
ம் ம் ம்
இப்போ வந்து மார்க்கெட்டில் யூனிவர்சல் Supplements தான் இருக்கும்.
ம்
எல்லாமே Supplements இருக்குது, எல்லாமே யூனிவர்சலாக இருக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு லிவர் டானிக் எடுத்தீங்கன்னா அது கோழிக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்கும் கொடுக்கலாம், மாட்டுக்கும் கொடுத்துக்கலாம், குதிரைக்கும் கொடுக்கலாம், எருமைக்கும் கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் உண்டான காமனான ஃபார்முலேஷனில் கொடுப்பாங்க.
ஓகே.
அப்படி காமனான ஃபார்முலேஷனில் கொடுக்குறப்ப அக்யூரசி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது specially design only for sheep and goat.
Okay.
ஆடுகளுக்கும் செம்மறிக்குமாக ரொம்ப அதோட அனாட்டமி ஸ்டடி பண்ணி ரொம்ப ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கிறது.
ம்
இது வந்து only for sheep and goat.
Okay.
அதுதான் வந்து நம்மளோட ஸ்பெஷாலிட்டி.
Exclusive for okay.
ஆமாம், ஆல்ரெடி நம்ம வந்து கோட் ஃபீட் மட்டும் பண்ணிட்டு இருக்கோங்கிற வாசி நம்மளோட சப்ளிமெண்ட்ஸும் ஒன்லி ஃபார் ஷீப் அண்ட் கோட்டாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
யூனிவர்சல்னு சொன்னீங்க, யூனிவர்சல் Supplements இப்போ செப்பரேட்டாக அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக பிரதர்.
ஒரு ஒரு அதாவது ரூமினன்ஸுங்கிறது காமனான ஃபேக்டர் தான். என்னதான் காமனான ஃபேக்டராக இருந்தாலும்
அந்த ரூமினன்ஸ்னால் என்ன, அது கொஞ்சம் டீட்டெயில். ஏன்னா
ஓகே, ஆக்சுவலி ரூமினன்ஸ் அதாவது இந்த அசை போட்டு செரிமானம் பண்ணும் பார்த்தீங்களா உயிரினங்கள், அது எல்லாமே வந்து காமனான ஃபேக்டர் தான்.
ம்
அந்த மருந்து கொடுத்தா எல்லாருக்குமே ஒர்க் ஆகும் தான்.
ம்
ஆனால் அது வந்து யூனிவர்சல் சப்ளிமெண்ட்ஸ்னு பிரிப்பாங்க, அதாவது அனைத்துக்குமான Supplements.
ஓகே.
ஆனால் அதில் வந்து என்னன்னா ஒரு ஒரு ரூமினன்ஸுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஆட்டுக்கு ஒரு மாதிரி வயிறு அமைப்பு இருக்கும், லிவர் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும், மாட்டுக்கு ஒரு வாட்டி லிவர் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும், கோழிக்கு ஒரு மாதிரி லிவர் அமைப்பு இருக்கும். அதுக்கு வந்து ஜென்ரலாக கொடுக்குறப்ப ஒரு சில ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ரீச் பண்ண முடியாது பிரதர்.
ம் ம்
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா Exclusive for sheep and கோட்டுன்னு இது பண்ணுறப்ப ஆட்டுக்கு என்ன தேவை, ஆட்டோட லிவர் அமைப்பு ப்ளஸ் வந்து குடல் அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்கு என்ன தேவைங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஹை எண்ட் நியூட்ரிஷனல் டாக்டரை வச்சு டிசைன் பண்ணி இப்போ கொண்டு வந்தது தான் பிரதர் நம்மளோட நியூட்ரிஷன் டானிக். அதை இன்னும் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா, ஆட்டு தீவனத்தை ஆட்டுக்கு போட்டால் வெயிட் ஏறும், மாட்டு தீவனத்தை ஆட்டுக்கு போட்டால் வெயிட் ஏறுங்களா?
ம் ம் இல்லை.
அதுதான் பிரதர்.
ம்
அதாவது மாட்டுக்கான மருந்து ஆட்டுக்கு போட்டால் இது பண்ண முடியுங்களா? ஆகாது. அதனால இது வந்து ஆட்டுக்கான ஸ்பெசிஃபிக்கான மருந்து பிரதர். எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிறது only for goats and sheep.
ஓகே Okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு எந்த ப்ராடக்ட்டை நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக பிரதர், இது வந்து high end liver tonic brother.
ம்
Liver tonic வந்து இப்போ மார்க்கெட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா லிவர் எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்து வச்சு லிவர் டானிக்னு விற்கிறாங்க பிரதர்.
ஓகே.
அதில் வந்து ட்ரைகோலோசிட்ரேட்டும் கொலைன் குளோரைடும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் ஒரு லிவர் டானிக்கோட குவாலிட்டி வந்து டிட்டர்மைன் ஆகும். இது வந்து ஹை எண்ட் குவாலிட்டி பிரதர்.
ம் ம்
இது வந்து ஒரு ஹை எண்ட் குவாலிட்டி. நீங்கள் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே பின்னாடி கிளியராக இருக்கும். இதில் வந்து விட்டமின்ஸ்லேருந்து எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து கரிசலாங்கண்ணி, அது மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு நா நாட்டு மருந்து ஆட் ஆயிருக்கும் பிரதர்.
ம் ஓகே
ஒரு நாட்டு மருந்து ப்ளஸ் ஒரு கெமிக்கல், ஒரு கம் ஒரு கம்ப்ளீட் பிளெண்டாக இருக்கும் பிரதர்.
ஓகே ஓகே.
அதாவது ஒரு ஆட்டுக்கு என்ன தேவைங்கிறது எக்ஸாக்டாக ஸ்டடி பண்ணி எப்படி கொடுத்தா வந்து டீடாக்ஸிஃபை ஆகும், எப்படி கொடுத்தா லிவரோட ஹெல்த் வந்து பூஸ்ட் ஆகுங்கிறத எக்ஸாக்டாக பிளான் பண்ணி இது பண்ணதான் பிரதர் இந்த லிவர் டானிக்.
நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் ப பண்ணியிருக்கும்போது சொல்லியிருப்பீங்க, லிவர் டானிக்லாம் யாரும் கொடுக்க தேவையில்ல நம்ம ஃபீடை யூஸ் பண்ணும்பொழுது அப்படின்ட்டு. அப்போ இப்போ நாமளே அதை சேல்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு டவுட் இருக்கும், அப்போ அது இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். அது போய் சொல்லுங்கள்.
பிரதர் இப்போ நார்மலாக ஒரு பயிர் வகை தீவனத்தை வந்து கொடுக்குறப்போ வந்து டெய்லி வந்து கோட்டுக்கு லிவர் டானிக் மிக்ஸ் பண்ணும் பிரதர்.
ம் ம் ம்
ஏன்னா லிவர் டானிக் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாதான் வந்து அந்த தீவனம் செரித்து அந்த தீவனத்தோட வெயிட் வந்து தீவனம் வந்து வெயிட்டாக மாறுங்க. ஆனால் நம்ம தீவனத்தில் இந்த ட்ரைகோலோசிட்ரேட்டை ஆட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அது அண்ட் அகைன் சொல்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான கோட்ஸுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஆட் பண்ணாலுமே இந்த ட்ரைகோலோசிட்ரேட்டை தனியாக வாங்கி வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி டுவைஸ் மட்டும் கொடுத்துக்கிறது பெஸ்ட்.
ஓகே, இந்த டோசேஜும் இந்த டைமும் குறைச்சிக்கலாம் நம்ம.
ஆமாம், இப்போ வந்து நார்மலாக மற்ற ஃபீடு இது பண்ணுறப்ப நீங்கள் ஒரு அஞ்சு லிட்டரு லிவர் டானிக் தேவைப்படுறப்ப நம்ம ஃபீடு இது பண்ணுறப்ப ஒரு லிட்டரு லிவர் டானிக் தான் போதும் பிரதர்.
ம் ஓகே, இது இன்னொரு ஆடட் ஒரு ப்ளஸ்ஸாக தான் போகும். நம்ம இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுக்கும் பொழுது ஆடுங்க இன்னும் ஆக்டிவாக இருக்கும், அந்த லிவரும் நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக ஃபீடு இன்டேக் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி தரும் பிரதர். லிவர் ஹெல்த்தியாக இருக்கு, எல்லா நிறையா பேருக்கு வந்து புரிதல் இருக்காது. லிவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து வெயிட்டாக மாற்றி கொடுத்துரும் பிரதர்.
ஓ, வெயிட் கெயினுக்கு சப்போர்ட் பண்ண கொடுக்கும். Okay okay. ஏன்னா நார்மலாக லிவர் டானிக் கொடுக்குறதுக்கும் இப்போ உங்களோட கொடுக்கும்போது என்னென்ன மாதிரி அட்வான்டேஜ் இருக்குது அந்த ஆட்டுக்கு?
பிரதர், ஒரு மேஜர் அட்வான்டேஜ் பிரதர், இதில் வந்து கொலைன் குளோரைடுன்னு ஒரு கம்போசிஷன் ஆட் பண்ணியிருப்போம். அந்த கொலைன் குளோரைடு வந்து என்ன பண்ணோம்னா செம்மறி ஆட்டில் உடல்ல உள்ள கொழுப்பை கறியாக மாற்றிடும் பிரதர்.
Okay okay okay.
அதாவது கொழுப்பு எப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ சா சாதாரணமாக ஒரு ஆடு எடுத்தோம்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு கொழுப்பு இருக்கும்.
ம் ம்
ஒரு முப்பது கிலோ செம்மறி போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு கொழுப்பு இருக்கும். கொழுப்பு வந்து வேஸ்ட்டு தான்.
ம்
ஆனால் இப்போ இந்த ட்ரைக்ளோசிட்ரேட் கொடுக்கும்போது அந்த ரெண்டு கிலோ கொழுப்பையும் ஆடட் ரெண்டு கிலோ கறியை ஆட் பண்ணி விட்டுரும்.
Okay okay okay.
Double டைப்பாக ப்ரொமோட் ஆகிடும். ஒன்று எக்ஸஸ் மீட்டு கிடைக்கும், ட்ரெஸ்ஸிங் பர்சன்டேஜ் வந்து மினிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரும் பிரதர்.
ம் ம் ம்
இந்த ட்ரைக்ளோசிட்ரேட் ஆட் பண்ணுறப்ப சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ட்ரெஸ்ஸிங் பர்சன்டேஜ் வரும்.
ஓ ம்
இன்னொன்று வந்து என்னன்னா கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிற மீட்டாக இது ஆகும்.
ஓகே
ஆக்சுவலி கொழுப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மீட்டாக அது பூஸ்ட் ஆகும் பிரதர்.
ஓகே. அது நம்ம ஒரு வியாபாரிகிட்ட சொல்லி கொடுக்கும் பொழுதே நம்ம அதை சொல்லியே கொடுத்தது.
ஆமாம் பிரதர், அது பர்சன்டேஜும் ரைஸ் ஆகும், ப்ளஸ் வந்து கொலஸ்ட்ரால் லெவலும் குறையும் பிரதர்.
ம் ஓகே. நார்மலாக ஃபீடு போடும்போதே நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே நமக்கு வந்து மீட் பர்சன்டேஜ் கிடைக்கணும். ஸோ அதோட இது மாதிரி ஆடடாக சப்ளிமெண்ட்டும் கொடுக்கும்போது வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் கொடுக்கும்போதே இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக பூஸ்ட் இருக்கும் பிரதர்.
ம்
நம்ம இப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு சொல்கிறோங்கிறப்ப one or two percentage miss ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்தாலும் Supplements கொடுக்குறப்ப அதை கேரண்டீடாக மீட் அவுட் பண்ணும்.
தெரிஞ்சு நம்ம அதிகமாக கொடுக்க தேவையில்ல. நம்ம ஃபீடு யூஸ் பண்ணுறாங்க, வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும்.
வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும் brother.
Okay okay.
Weekly once Sunday or Monday அது மாதிரி வச்சுட்டு ஒரு டென் டென் எம்எல் ஒரு கோட்ஸு கொடுத்தா போதும் பிரதர்.
பத்து எம்எல் கொடுத்தா போதும். ஓகே. லிவர் டானிக்கோட அட்வான்டேஜ் பற்றி சொல்லிங்க. இது என்னென்ன ரேஞ்சில் நம்மகிட்ட கிடைக்கிது?
பிரதர் இது வந்து ஃபார்ம் சைஸுக்கு ஏற்றாப்புல கிடைக்கிது பிரதர்.
ம் ம்
இது வந்து ஒரு லிட்டரில் கிடைக்கிது, அஞ்சு லிட்டர் கிடைக்குது, இருபது லிட்டர் கிடைக்குது. இப்போ வந்து இருபது லிட்டர் கேனாக கிடைக்குது.
இருபது லிட்டர் கேனா? ஓகே.
இப்போ வந்து என்னோட ஃபார்ம் வந்து ஒரு முப்பது ஆடு இருபது ஆடு தான் அது மாதிரி தான் வச்சுருக்கேன்.
ம்
அது மாதிரினா நீங்கள் ஒரு லிட்டர் போய்க்கலாம்.
அதுவும் நம்ம ஃபீடு யூஸ் பண்ணுறோங்க.
நம்ம ஃபீட் யூஸ் பண்ணுறவங்க.
ஓகே
அப்படி இல்லைன்னா லிவர் டானிக் எக்ஸஸாக கொடுத்தாகணும்.
ஓகே.
இல்லை என்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் கோட்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் லிட்டர் can போய்க்கலாம்.
ம்
இல்லை என்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் கோட்ஸ் ப்ளஸ் இருக்குன்னா இருபது லிட்டர் can போய்க்கலாம் பிரதர்.
Okay okay. So அவங்க ஃபார்ம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
ப்ரைஸ் பற்றி சொல்ல முடியுமா?
நம்ம என்னைக்கு ப்ரைஸ் எல்லாம் மறைச்சிருக்கோம், நம்மளாம் என்ன எல்லாமே ஓப்பன் தான். இது வந்து பிரதர் இதோட மார்க்கெட்டிங் ரேட்ஸ் வந்து பிஆர் ஃபீட்ஸு அட்டைன் பண்ணியிருக்கோம். அதனால சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் ஸ்டாக்கிஸ்ட் யாருமே இல்லாமல் டேரெக்டாக நம்ம கைக்கு வருவாசி.
ம்
இது வந்து four seventy five M R P brother.
ம்
யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம் பிரதர்.
ம் ம்
இது வந்து ஒரு லிட்டர் த்ரீ ஹண்ட்ரட் வரும் பிரதர்.
த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
ஆமாம், தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
ஓகே
ஈவன் பல்க் பர்ச்சேஸ்க்கு இன்னும் கம்மியாக பண்ணி தரலாம் பிரதர்.
ஓகே.
ஃபைவ் லிட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் பிரதர் எம்ஆர்பி.
ம் ம் ம்
நம்ம தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துடலாம். இது வந்து தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வரும்.
ம் ம்
இருபது லிட்டர் பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி பிரதர், நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
ம் ஓகே ஓகே.
அது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வரும்.
ம் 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 ம்
இந்த thirty five percentage thirty eight percentage மார்ஜின்ஸோட நீங்கள் உங்கள் பர்ச்சேஸ்க்கு ஏற்றாப்புல இன்னும் ஆடட் மார்ஜின்ஸும் கொடுத்துடலாம் brother.
Okay brother, in case பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
இன்னும் கொஞ்சம் கொடுத்துடலாம். அதே மாதிரி மெடிக்கல்ஸ் வச்சுருக்கவங்க யாரும் இன்ட்ரெஸ்டடாக இருந்து கேட்டிங்கன்னா இன்னும் இன்னும் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின்ஸ் வச்சு கொடுத்தலாம்.
ம் ஓ, ஏன்னா ஏரியா வைஸ் இந்த மெடிக்கல் ஷாப்லாம் இருக்கும் வெட்டினரிக்கானது, அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா அவங்களுக்குமே கொடுக்கலாம். ஏன்னா எல்லாராலையுமே டக்குன்னு அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னா நம்ம ஷாப்பில் கொடுத்தோன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம். கண்டிப்பாக பிரதர் பண்ணி தரலாம்.
ஸோ அவங்களும் வில்லிங்காக இருந்தால் அவங்க கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பிரதர்.
இப்போ நீங்கள் இந்த ரேட்டு சொன்னீங்க, எம்ஆர்பி அண்ட் ரீட்டைல் ரேட் சொல்லியிருந்தீங்க. மார்க்கெட்டில் இருக்கிறத விட நம்மளோடது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இல்லை எப்படி?
பிரதர் இது வந்து மார்க்கெட்டில் வந்து நூறுரூவாய்க்கும் லிவர் டானிக் கிடைக்குது, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் லிவர் டானிக் கிடைக்குது.
Okay okay.
நம்ம வந்து ஹை எண்ட் மாடலோட கம்போசிஷனை லோ ப்ரைஸ் கொண்டு வரதுக்காக இதுதான்.
ம் ம் ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க இதோட எனக்கு ரொம்ப சீப்பாக லிவர் டானிக் கிடைக்குதுன்னு.
ம்
கண்டிப்பாக கிடைக்குங்க, இல்லைன்னு சொல்ல. எல்லாத்துக்குமே வந்து சீப் காப்பி இருக்குது.
ம்
இதோட க கம்போசிஷனை கம்பேர் பண்ணி பாருங்க.
ம்
நாங்கள் ஆட் பண்ணியிருக்க கம்போசிஷனும் உங்களோட சீப் காப்பி கம்போசிஷனும் கம்பேர் பண்ணி பாருங்க. இது பண்ணால் ப்ளஸ் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஃபேட்டை வந்து மீட்டாக மாற்றுன்ட்டு.
ஓகே.
அது வந்து எல்லா லிவர் டானிக்ஸும் பண்ணாது, நம்மளோட ஸ்பெசிஃபிக்காக அது பண்ணும்.
ம் ம் ஓகே ஓகே. ஸோ எது பண்ணாலும் நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஆர்என்டி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறீங்க.
கண்டிப்பாக.
ஓகே பிரதர், இது நம்ம இன்கேஸ் இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் தான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது எப்படி அனுப்பிச்சிட்டீங்க? இப்போ ஃபீடு மாதிரினா எல்லா ஒவ்வொரு மூட்டையிலேருந்து அனுப்பிச்சிட்டீங்க, இது எப்படி?
இதுவும் ஒரு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கஸ்டமர் எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்றாப்புல இது பண்ணுவோம். பார்சல் ஆஃபீஸ்லேயும் போடுறோம், கொரியர்லேயும் போடுறோம். அந்த சார்ஜஸ் சொல்கிறோம், எவ்வளோ வருதுங்கிறதுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போடலாம். இன்கேஸ் வந்து Supplements வந்து இந்தியா ஃபுல்லாக ஷிப் பண்ணலாம்.
ஓகே, அதர் ஸ்டேட்லேருந்து கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சிக்கலாம்.
இந்தியா ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் ஷிப் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ லிவர் டானிக் பற்றி டீட்டெயிலாக சொன்னீங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிங்க, அதை பற்றி அந்த டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து மினரல் லிக் பிரதர்.
ஓகே.
பன்னெண்டு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் வந்து அதாவது பன்னெங்கிறதோட இன்டென்சிவ் ரியரிங், அதாவது ஷெட்டுக்குள்ளே வச்சு வளர்த்திங்கன்னா மினரல் லிக் இல்லாமல் இருக்கக்கூடாது பிரதர் பண்ணைகள்.
ஆ ம் ஓகே.